வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குற்றாலம் மெயின் அருவி, இது பேரருவி. இந்த மெயின் அருவியிலிருந்து ஃபைவ் ஃபால்ஸ் போகிற ரோட்டில் ஒரு சூப்பரான ஒரு ரெண்டு மாடி கெஸ்ட் ஹவுஸு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குற்றாலத்துக்கும் ஃபைவ் ஃபால்ஸுக்கும் சென்டர்லேயே இருக்குது. இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ரிசார்ட்டு. இந்த ரிசார்ட்டில் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் ரெண்டே முக்கால் சென்ட், ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, கீழே அறநூறு மேலே அறநூறு, தனித்தனி பெட்ரூம். கீழே ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன், மேலே ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன். நார்த் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு இந்த கெஸ்ட் ஹவுஸு. இருபத்தி மூணு அடி ரோடு, நல்ல சிமெண்ட் ரோடு போட்டு வச்சுருக்காங்க. D T C P அப்ரூவல் layout இது. இந்த ரிசார்ட்டுக்குள்ள ஒரு மூணு வீடு சேர்ந்தாப்புல ஒரே ஓனர் உள்ளது சேல்ஸுக்கு வந்திருக்கு. மூணுமே ஒரே டைப்பில் இருக்குது. ஓப்பன் கார் பார்க்கிங் தான். நீங்கள் எங்கேனாலும் கார் விட்டுக்கலாம். ஏன்னா ரோடு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு அடி ரோடு. இல்லை இதிலே ஒரு ஷெட்டு போட்டு கார் பார்க்கிங் ரெடி பண்ணாலும் ரெடி பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இதில் எங்கேனாலும் நீங்கள் கார் பார்க்கிங் பண்ணிக்கலாம். ஓப்பன் கார் பார்க்கிங் தான். ஒரு சூப்பரான கெஸ்ட் ஹவுஸ். கீழே நாம இருந்துக்கிட்டு மேலே ரெண்டு கொடுக்கலாம், இல்லை வருஷம் ஃபுல்லாகவே லீஸு கொடுக்கனாலும் கொடுத்துக்கலாம். இந்த ஏரியாவில் லீஸுக்கு அதிகமாக போகும். மேக்ஸிமம் இங்கே கெஸ்ட் ஹவுஸ் எல்லாமே லீஸுக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. வந்தால் போனால் அவங்க யூஸ் பண்ணிக்கிடுவாங்க, மற்றபடி லீஸுக்கு தான் கொடுத்துருக்காங்க நிறைய பேர். சொந்த யூஸுக்கு வச்சுன்னா வச்சுக்கலாம். ஒரு ஹால், ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன், ரெண்டு பாத்ரூம் கீழே மட்டும், ஒரு அட்டாச்சு ஒன்று அவுட் சைடில். இப்படி கீழேயும் அதே மாதிரி மேலேயும் அதே மாதிரி சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. கெஸ்ட் ஹவுஸ் ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ அப்படியே சேல் பண்ணுறாங்க. நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. புது பில்டிங் தான், பில்டிங் பழைய பில்டிங் கிடையாது. பெட்ரூம் நல்ல பெரிய பெட்ரூம். பெட்ரூம்லேயே அட்டாச் பாத்ரூம் வந்துடும். அவுட் சைடில் ஒரு பாத்ரூமும் இருக்குது. நல்லா இருக்குது, சூப்பராக கட்டியிருக்காங்க. ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு நல்ல வீடு. நீங்கள் இன்கம் நினச்சி எடுத்து போட்டிங்கனாலும் ஓகே தான். இல்லை கெஸ்ட் ஹவுஸாக ப்ரைவேசியாக வேணும் அப்படின்னு நினச்சாலும் ஒரு சூப்பரான guest house. Attach bathroom, western Indian டைப்பில் டாய்லெட் அமைச்சிருக்கிறாங்க. ஒரு சிம்பிளான கிச்சன், சின்ன கிச்சன். கிச்சனுக்கு சைட்லேயே இன்னொரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு. கெஸ்ட் ஹவுஸாக தான் யூஸ் பண்ணுறாங்க. அதனால் வந்து பாத்ரூம் பக்கத்தில், கிச்சன் பக்கத்தில் பாத்ரூம் இருக்குது அப்படின்ட்டு யோசனை பண்ண வேண்டாம்.
ஃபுல்லாகவே கெஸ்ட் ஹவுஸ் தான். அங்கே வீடுவா வீடாகவும் குடியிருக்கிறாங்க. அது கடைசி காலங்களில் இயற்கை சூழலில் ஒரு தனிமையான ஒரு வீட்டில் இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல இடம். கிட்டத்தட்ட ஒரு பத்து ஃபேமிலிக்கு மேலே இங்கேயே இருக்கிறாங்க. உள்ளே கேட்டு எடுக்க முடியல. நீங்கள் எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கெஸ்ட் ஹவுஸாக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஃபார்ம் ஹவுஸாக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை சொந்தமாக வீடாகவே யூஸ் பண்ணிக்கலாம். வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக போர் வச்சுருக்கிறாங்க வீட்டுக்கு. தண்ணி பிரச்சனை கிடையாது இந்த ஏரியா ஃபுல்லாகவே. ஏன்னா பேக் சைடில் இந்த வீட்டுக்கு அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபால்ஸ்லேருந்து வர தண்ணி வருது, ஓட வருது. போர்வெல், மேல்மாடி. நீங்கள் வீட்டை லீஸு கொடுக்கணுன்னா உடனே எடுத்துக்கிடுவாங்க லோக்கலில் உள்ளவங்களே. கரெக்டாக கரண்ட் பில்லேருந்து எல்லாமே அவங்களே பார்த்துக்கிடுவாங்க. கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிடுவாங்க. மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க ஃபுல்லாகவே. இதே மாதிரி மூணு மூணு பில்டிங் இருக்குது கரெக்டாக ஒரே ஓனர் குள்ளது. மேல்மாடி, ஒரு ஹால், ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன், ரெண்டு பாத்ரூம். சேம் கீழே எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் மேலேயும் இருக்குது. நீங்கள் லோன் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். DTCP அப்ரூவல் தான். நீங்கள் ஃபுல்லாகவே மேக்ஸிமம் எண்பது சதவீதம் நோ லோன் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். நல்ல பெரிய பெட்ரூம், அட்டாச் பாத்ரூமோட மேல் மாடி. சேம் கீழே எப்படி இருந்தோ அதே மாதிரி தான் மேலே இருக்கும். நீங்கள் லீஸுக்கோ வாடகைக்கோ கொடுத்தீங்கன்னா அதை வச்சு லோன் கட்டிக்கலாம். நீங்கள் வந்தால் போனால் எத்தனை நாள்னாலும் சாவியை தந்துடுவாங்க. நீங்கள் எத்தனை நாள்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி லீஸுக்கோ வாடகைக்கோ அவங்க கையிலே அப்படியே ஒப்படைச்சிட்டிங்கன்னா ஒரு ரேண்ட் வந்துக்கிட்டு இருக்கும். கீழே மெல்ல மேலே நம்ம வந்தால் போனால் இருந்துக்கிட்டு கீழே மட்டும் ரெண்ட் கொடுத்துக்கலாம், லீஸு கொடுத்துக்கலாம். அந்த மாதிரி நம்ம எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். ஒரு நல்ல இடம், ஃபைவ் ஃபால்ஸு குற்றாலத்துக்கு பக்கத்தில். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசபிள் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். ஹில்ஸ் வியூ லொக்கேஷனில் சூப்பரான வீடு. ஹில்ஸ் வியூ சூப்பராக இருக்கும் பார்க்க. மேல்மாடியிலேருந்து சாயங்கால நேரத்தில் அப்படியே இயற்கையை ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். தேவைப்படுறவங்க நேரில் வாங்க, வீட்டை நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே டைப்பில் மூணு பில்டிங் இருக்குது, மூணு வீடு இருக்குது. இதே ரேட்டு தான். இதுக்கு குறைஞ்ச ரேட்லேயும் நம்மகிட்ட கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது, இதுக்கு கூடுன ரேட்லேயும் நம்மகிட்ட கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.